வணக்கம், இது லங்கா நியூஸின் சிறப்பு செய்தி. விவசாய அபிவிருத்தி திணைக்களத்தின் பிரகாரம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான நெற்செய்கைக்காக விவசாயிகளுக்கு பயிர்ச்செய்கை மானியமாக இரண்டு தசம் ஐந்து பில்லியன் ரூபா விவசாயிகளின் கணக்குகளுக்கு செலுத்தப்பட்டுள்ளது என கமநல அபிவிருத்தி திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதன்படி இரண்டு தசம் ஐந்து பில்லியன் ரூபாவுக்கும் அதிகமான தொகை விவசாயிகளின் கணக்குகளில் வைப்பிலிடப்பட்டுள்ளதுடன் மானியம் வழங்கப்பட்ட நெல் அளவு ஒரு லட்சத்தி அறுபத்தி ஏழாயிரம் ஹெக்டேர் ஆகும் என்றும் தெரிவித்துள்ளது. இதேவேளை இவ்வருடம் சுமார் நான்கு லட்சத்தி ஐம்பதாயிரம் ஹெக்டேர் நெற்செய்கை மேற்கொள்ளப்படும் என எதிர்பார்க்கப்படுவதுடன் பயிரிடப்படும் அனைத்து நெற்பயிர்களுக்கும் சுமார் ஏழு தசம் ஐந்து பில்லியன் ரூபா நிதி மானியமாக வழங்கப்பட உள்ளது. மேலும் விவசாயம் மற்றும் பெருந்தோட்ட கைத்தொழில் அமைச்சர் மஹிந்த அமரவீர அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நெற்செய்கை மேற்கொள்ளும் ஒவ்வொரு விவசாயிக்கும் ஒரு ஹெக்டேருக்கு பதினைந்தாயிரம் ரூபாய் வீதம் வழங்குவதற்கான அமைச்சரவை பத்திரத்தை சமர்ப்பித்திருந்ததுடன் அதற்கு அமைச்சர்கள் குழுவின் அனுமதியும் கிடைத்தமையும் குறிப்பிடத்தக்கது.